ஒரு மனைவியுடைய அடிப்படை தேவையே லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் தான். சும்மா கல்யாணமான புதுசில் கிஃப்ட்ஸ் வாங்கி கொடுக்கறது, சர்ப்ரைஸ் பண்ணுறது, வெளியே கூட்டிகிட்டு போகிறது, உடம்பு சரியில்லைன்னா அப்படியே துடிச்சு போயிட்டு அப்புறம் கொஞ்ச நாள்லேயே இவ தானே இவளுக்கு இதே தான் வேலை அப்படின்னு சொல்லி விடுறனால தான் பல வீட்டுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுது. பெண்களுக்கு தேவை லவ். தன்னுடைய கணவர் தன்னை விரும்பக்கூடியவராகவும் தன்னை மதிக்கக்கூடியவராகவும் போற்றக்கூடியவராகவும் இருக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையை அவங்களுக்கு ஏற்படுத்திட்டாலே பெண்களுக்கு போதுமானது. அதற்கு ஒரு 3 விஷயம் இருக்கு. முதல்ல பேச்சு, அழகான வார்த்தைகள், உரையாடல்கள். பேச்சை நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது, அதற்கு பலம் ஜாஸ்தி. நீ இந்த ட்ரெஸ்ஸில் வந்து உலகத்திலேயே நீ தான் ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்லி பாருங்களேன், அவங்க வேலையெல்லாம் முடிச்சு அழுக்காவே இருக்கட்டும் பரவாயில்ல. இஸ்லாத்தில் 3 விஷயத்துக்காக ஒருத்தங்க வந்து பொய் சொல்லலாம். மனைவியை ப்ரைஸ் பண்ணுறதுக்காக அல்லாஹ் உங்களுக்கு நன்மை கூட தருவான். நீங்கள் அவங்கள அழகாக இருக்காங்கன்னு சொல்லி பாருங்க, அதுவே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்ததா ரீஅஷூரன்ஸ், அதாவது திரும்ப திரும்ப சொல்கிறது, நான் உன்னை லவ் பண்ணுறேன், எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், இந்த உலகத்தில் எனக்கு உன்னை விட பிடிச்சது யாருமே இருக்க முடியாது, இப்படியான அழகான வார்த்தைகள். அதுக்கப்புறமா நிக்நேம்ஸ், ஹபீபி, ரூஹி, கல்பி, ஜானு அப்படின்னு அழகான நிக்நேம்ஸில் கூப்பிடுங்களேன். எனக்கு தெரியும் ஆண்களுக்கு இது கொஞ்சம் கடினமான விஷயம்தான், ஆனால் உங்கள் சர்க்கிளை உடச்சிட்டு இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசி பாருங்க, இதுவே உங்கள் வீட்டில் ஒரு 2 மாதத்துக்கு சந்தோஷத்துக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக அட்டென்ஷன், அதாவது நேரம். உங்களுடைய மனைவி ஓகேவா தான் இருக்காங்களா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் இருக்கா, அவங்க முகம் வாடி இருக்கா, கூப்பிட்டு கேளுங்க. நீ ஓகே தானா அப்படின்னு கூப்பிட்டு கேளுங்க. அவங்க ஏதாவது சங்கடம் சொன்னாங்கன்னா அதை காது கொடுத்து கேளுங்க. ஏதாவது பிரச்சனைன்னு சொல்கிறாங்களா அதை காது கொடுத்து கேளுங்க. இல்லை புலம்புறாங்களா பரவாயில்ல, அதையும் காது கொடுத்து கேளுங்க. ஏன்னா நீங்கள் பொறுமையாக கேட்குறதுக்கும் உங்ககிட்ட நன்மை இருக்குது. பெண்களுக்கு பொதுவாக ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷனை விட அவங்க பிரச்சனைகளை அவங்க வாய் திறந்து சொல்கிறத ஒருத்தர் கேட்டாலே அவங்க பாதி சரியாயிருவாங்க. கணவன்மார்கள் உங்களோட மனைவிகளை குயின் மாதிரி ட்ரீட் பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லா மனைவிமார்களும் அவங்க கணவன்களை ராயல் கிங் மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அல்லாஹ் எல்லா கணவன் மனைவிக்கு மத்தியிலையும் அன்பையும் இணக்கத்தையும் ஏற்படுத்தி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்றாக சேர்த்துட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.